அனைவருக்கும் வணக்கம். ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு முப்பது ஆண்டுகால சிக்கல் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மேச ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கிரக மாற்றத்தால் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மேச ராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களிலுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்க தான் செய்கிறது. பொதுவாக மேச ராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசியில் முதல் ராசியாக வருவதால் எதிலும் முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாகவே இவர்களுக்குள் இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் கோபக்காரர்களாக, அநீதியை கண்டு பொங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதிலும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினரிடம் இருப்பதையே விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. எந்த செயலும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. எவரையும் எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் தப்பி தவறி துரோகம் இழைத்து விட்டால் அதை பிறகு அவர்கள் அவருக்குள் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. மேசராசிக்காரர்களின் பலவீனம் என்று பார்த்தால் இவர்களின் கோபம்தான். தவற்ற உணர்ந்துவிட்டால் வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. எதிலும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டாங்க. அதன் விளைவுகளை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும். வாழ்க்கையில இருபத்தெட்டு வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடியவர்கள். இவர்களின் மத்திய வயதுக்கு மேல், அதாவது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் பெரும் சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். முன்கோபம்தான் இவர்களது பலவீனம். ஆனால் இவர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவர்களிடப்பவர்கள் புரிந்து கொள்ள மீண்டும் நல்ல விதமாக பழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேசராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாம்சம், இவர்கள் தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றால் போதும். இவர்களின் பொதுநல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கும். தானும் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவங்க. மேசராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் சிவப்பு நிறம் தொடர்பான பொருட்கள் இவர்கள் வைத்துக்கொள்வது நல்லது. சிவப்பு நிறம் கொண்ட பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமான கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. மேசராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவையாக இருக்கு. மலை மலை சார்ந்த இடங்களில் பணிபுரிய ஏற்ற இடங்களாக இருக்கு. ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபட்டு வருவது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசியில் அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் ஆகியவை இடம்பெற்றிருக்கும். நட்சத்திர மண்டலத்தில் தொலைநோக்கி வழியாக உற்று பார்க்கும்போது மேசம் எனது ஆன்டிக் வடிவம் தெரிவதை பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் மனித உடலாக உருப்படுத்தக்கூடியதாக மேசம் கபாலம் என்று சொல்லலாம். இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் சிங்கம் போல இருப்பாங்க. இவர்களின் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் எனப்படும் குழந்தைகளை பற்றி சொல்லும் ஐந்தாம் இடம் சிம்ம ராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்கள் பிள்ளைகள் புத்தி கூர்மை, செல்வ வளமும் பெற்றிருப்பாங்க. செவ்வாய் அதிபதி ஆட்சி செலுத்தும் மேச ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுகிறது. இந்த ராசியில பிறந்தவர்கள் செவ்வாயின் தாக்கம் மிகுதியாக இருக்கும். நான்கு சகோதரர்களுக்கு இடையில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களின் அறிவு பலத்தால் நீங்களே முதல்வராக இருப்பீங்க. ஆனால் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்பு இருக்கக்கூடியவர்கள். சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கமும் எழும். அதே போன்று பூமிக்காரனாகிய செவ்வாயின் ராசியில் பிறந்தவர்கள் என்பதால் சொந்த நிலம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்காரு. ஆகவே கலைகளில் நாட்டம் இருக்கும். பழமை விரும்பிகளாக திகழ்வீங்க. எதிலும் முன்னோர்கள் நினைவுகள் பயன்படுத்திய பொருட்களை பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வருவீங்க. மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கு. சுற்றி இருப்பவர்களிடமிருந்து உங்களின் எதிரான செயல்பாடுகளும் உண்டு. அதை நீங்கள் புரிந்து கொண்டு மனிதர்களை இனம் கண்டறிவதில் கவனம் செலுத்துவது அவசியம். இந்த ராசிக்காரர்களும் கிரகிக்கும் தன்மையும் சற்று கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகமாக இருக்கும். வேலையில் வெகு சீக்கிரம் சாதிக்க படிக்கக்கூடியவர்கள். பல நூறு பேருக்கு மத்தியில் வேலை செய்தாலும் சற்றென்று அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். உங்களில் பலருக்கு படித்த படிப்புக்கும் ஏற்ற வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. படித்த துறை வேறாகவும் பணிபுரியும் துறை வேறாகவும் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளும் பணியில் முடிவு வரையிலும் ஆர்வம் காட்டாமல் கோட்டையை விடுவது, எதிரிகளின் பலத்தை கணிக்காமல் செயல்படுவது ஆகியவை உங்களுக்கு மைனஸ் விஷயங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில விஷயத்தை சிவரால் தான் முடிக்க முடியும் என்பதும் அவரிடம் இருந்து உதவி கேட்பதில் தவறு இல்லை. வீண் தயக்கமோ உங்கள் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும். ஆகவே தயக்கத்தை தகர்த்தெறியுங்கள். எடுத்த காரியத்தை விடாபடியாக செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். பொதுவாக மலையும் மலை சார்ந்த இடமாக குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமானதாக திகழும். அப்படியே நி சூழலில் வாழ்ந்த தலங்களில் உங்களுக்கு ராசிநாதனான செவ்வாயை வழிநடத்தி செல்லக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்கள் வாழ்வு மலையளவு உயரும் என்று சொல்லப்படுது. உங்களது ராசிக்கு உகந்த மலைத்தலங்கள், அதில் முருகன் அலறும் மலைத்தலங்களில் தரிசித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பாக பழனி திருத்தலம் தனித்தன்மை பெற வேண்டும் என்று தாக்கத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலம். ஆகவே எப்பொழுதும் உங்கள் உள்ளத்தில் பழனி முருகனை நிறுத்துங்கள். மேசராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு எப்பொழுதும் சென்று வந்தாலும் ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக நவகிரக நாயர்களின் முதன்மையாக உங்களின் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டீங்க. சந்திரனின் நகர்வுகள் மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக பதிவு செய்யாமல் இருந்த நிலத்தை பத்திரம் போடுவீங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கெட்டிக்காரத்தனமாக காரியம் செய்யவில்லை என்றாலும் பெட்டியில் இருக்கும் பணம் கரைந்து கண்ணுக்கு தெரியாமல் செல்லலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வார இறுதியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். அரசாங்க வேலை பார்ப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அனுகூலமான காலம். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. திருமணம் தள்ளி போகும். கணவன் மனைவிக்கிடையே கசப்பு உருவாகும். சனி ஒன்றாம் இடத்துல இருக்காரு. விவசாய வேலைகளை விறுவிறுப்புடன் பார்ப்பீங்க. ராகு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. யோசித்து பத்திரங்களில் கையெழுத்து போடுங்கள். கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. இறை வழிபாட்டுல மனதை செலுத்துங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலகட்டமாக அமையும். பணம் தேவையாக அளவுக்கு கிடைக்கும். குடும்ப சூழ்நிலைகள் நிம்மதி தருவதாக அமையும். தேவையற்ற செலவுகள் எதுவும் இந்த வாரம் நீங்கள் எடுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சிகள் பலிக்கும். கடன் வகைகளில் உங்கள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. அலுவலகத்தில் உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் சற்று முற்போக்கான நிலைமை காணக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும் என்று நீங்கள் காணலாம். இந்த காரணத்தையும் முன்னிட்டு கடன் வாங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் வாரமாக இருக்குது. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு சந்தோஷம் தருவதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதன் காரணமாக உங்கள் மன அழுத்தம் அதிக அளவில் வைத்துக்கொள்ள வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.